அச்சச்சோ, அப்பவே கூப்பிட்டு சொன்னேன், அடுப்புல மீன் வச்சுட்டு எங்கிட்டு வாய் பார்க்க போனான்னு தெரியலையே. அடடடடா, கருகி போயிருமா? ஏய், எங்க போய் வாய் பார்த்துட்டு வர? அடுப்புல மீனை கருக போட்டுப்புட்டு.
காலையிலே உஷாவுக்கும் மாலதிக்கு ஒரே சத்தக்காடா இருக்கு, என்னன்னு போய் பார்க்க போனேங்க.
ஆ.
போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, மாலதி விட்டு தோட்டம் உஷா வாங்கி அடகு வச்சுட்டாலாம். அடகு வச்சு பல மாசம் ஆச்சா திருப்பியே கொடுக்கலையாம். அட இவளுக்கிட்ட மட்டும் இல்லைங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட எல்லாம் 1000 500 வாங்கி இவ வீட்டுல செலவு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல,
என்னடி சொல்ற?
ம்.
இவ 10 வருஷமா ஒருத்தனை வச்சுக்கிட்டு இருக்காளாம்,
ஐயோ,
அவனுக்கு செலவு பண்ணியிருக்கிறா. இப்படி காசா கொடுத்து குமிக்கிற அளவுக்கு அவன் யாரான்னு போய் பார்க்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, முனியாண்டி மருமையன்.
ம். அது சரி. ஆ.
அவனோட தோப்பு துறவு சினிமா தேட்டரு ஊர் உலகம் திருவிழா கூட்டம்னு சுத்திக்கிட்டு தெரிஞ்சிருக்கா. அரசல புரசல பார்த்தவங்கள அப்பப்பே சொல்லியிருக்காங்க.
ம்.
நமக்கு அதுக்குத்தே லேட்டா கேட்டிருக்கு.
அப்படி அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சா? யோ, அடுத்த வீட்டுல என்ன நடக்குது, யார் யாரோட போறான்னு பாக்குறதே என் வேலையா? எனக்கு 1008 வேலை வீட்டுல இருக்குது, அதை பார்க்கவே எனக்கு நேரம் இல்லை. இதே எனக்கு பொழப்பா? எங்க வீட்டுல எல்லாம் அப்படி இல்ல. தள்ளுங்க அங்கிட்டு. நல்லா ஊர் போறீங்கன்னா நல்லா வாயை பொளந்துக்கிட்டு கேட்கறது ஈசலா நிக்கிறீங்க. வாங்க வாங்க, நம்ம குடும்பத்து வேலையை பார்க்கறதுக்கு அடுத்த குடும்பத்து வேலையில நம்ம பார்க்க கூடாது, அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க கூடாது. வாங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.